அனுமன், வீடணன், gugan, ஜடாயு இவர்களெல்லாம் சிறுபாத்திரங்கள் என்று நாம் நினைத்தாலும் கூட இவர்களுக்கு கம்பனினுடைய கமிய விதத்தில் கிடைத்த முக்கியத்துவம் நம் நெஞ்சை நெகிழச் செய்கிறது, உருக்கச் செய்கிறது. கம்பராமாயணத்தினுடைய காப்பிய தலைவன் ராமன் ஒரு நாட்டுக்கு அரசாட்சி முடிசூட்டி வழிநடத்தக்கூடிய வள்ளல் என்றால், அவன் நாட்டுக்கு ராஜா என்றால் இவர் காட்டுக்கு ராஜா. ஆனந்த ஆரம்பத்தில் இராமாயணம், பெரிய புராணம், பாரதம் என்று பல்வேறு செவிவழி சிந்தனைகளை கேட்டு வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் 10,000 பாட்டை சத்தாக தந்த கம்பனுடைய கவிநயத்தில் மின்னி மிளிரக்கூடிய ஒரு மிகப்பெரிய gugan என்கின்ற குணக்குன்றை, gugan என்கின்ற குணக்குன்றினுடைய சிறப்புகளை சிந்திக்க இருக்கிறோம். பொதுவாக ஒரு திரைப்படம் என்று வைத்து கொண்டால் ஒரு இயக்குனர், ஒரு ஹீரோ, ஹீரோயின், சில பேருக்கு சிறு பாத்திரங்கள் கொடுப்பாங்க. அது மாதிரி கம்பராமாயணத்தில் கம்பன் என்கின்ற மிகப்பெரிய இயக்குனர் ராமனை ஹீரோவாக, சீத்தையை ஹீரோயினாக, அந்த கதாபாத்திரத்தினுடைய முதன்மை தன்மை ராமன், சீத்தை, ராவணன், தசரத சக்கரவர்த்தி என்று இந்த பாத்திரங்களுக்கு இணையாக துணை பாத்திரங்கள். நீங்கள் அனுமன், வீடணன், gugan, ஜடாயு இவர்களெல்லாம் சிறு பாத்திரங்கள் என்று நாம் நினைத்தாலும் கூட இவர்களுக்கு கம்பனினுடைய கமிய விதத்தில் கிடைத்த முக்கியத்துவம் நம் நெஞ்சை நெகிழச் செய்கிறது, உருக்கச் செய்கிறது. குணக்குன்று குகப்பெருமானை பற்றி இன்றைக்கு சிந்திக்க இருக்கின்றோம். அவன் எப்பேற்பட்டவன்? நாவாய் வேட்டுவனினுடைய தலைவன். அது என்ன தலைவன்? கங்கைக்கரை ஓடம் இருக்கிறதே, அந்த கங்கைக்கரையிலே இருக்கக்கூடிய சிருங்கேரி பீடத்தினுடைய தலைவன். இன்னும் சொல்லப்போனால் கம்பராமாயணத்தினுடைய காப்பிய தலைவன் ராமன் ஒரு நாட்டுக்கு அரசாட்சி முடிசூட்டி வழிநடத்தக்கூடிய வள்ளல் என்றால், அவன் நாட்டுக்கு ராஜா என்றால் இவர் காட்டுக்கு ராஜா. சிருங்கேரி பீடத்தினுடைய கங்கைக்கரையை ராமன் கடப்பதற்கு உதவியதாகத்தான் நமக்கு தெரியும். சிருங்கேரி பீடத்தினுடைய நாவாய் வேட்டுவன் மிகப்பெரிய தலைவன், 1000 ஓடங்களுக்கு அதிபதியாக இருந்தவன் இந்த குகச் சக்கரவர்த்தி. ராமன் மரவுரி தரித்து, அதாவது ஒரு சந்நியாசி வேடம் அணிந்து vanavasam வந்திருக்கிறான் என்கின்ற செய்தி கேட்டு துடிக்கின்றான், துடிக்கின்றான். அவர் இருக்கக்கூடிய தவப்பள்ளி, அந்த ராமன் சீதா லக்ஷ்மணா இருக்கக்கூடிய செய்தி கேட்டு குகப்பெருமான் வருவார். அவர் வந்திருப்பது தெரிந்து யாரோ என்று அச்சத்தில் lakshmanan வெளியே வருவான். ஒரு வார்த்தை கம்பன் சொல்லுவான், யார் நீ என்று கேட்டவுடன் தேவனன்களில் சேவிக்க வந்தனன் நாவாய் வேட்டுவன் நாயடியேன்.
ராமபிரான் என்கின்ற உயர்ந்த மனிதனுடைய திருவடிகளை சேவிக்க வந்த நாவாய் வேட்டுவன் நாயடியேன் என்று உருகி உருகி gugan பாடக்கூடிய பாடலை கேட்கின்ற போது கண்களில் நீர் சொரியும். பிறகு ராமமூர்த்தியை அவன் சந்திக்கின்றான். அப்பொழுது அவன் கையில் ஒரு தட்டு நிறைய தேனும் மீனும் இருக்கிறது. கம்பன் எப்படி எழுதுகின்றான்? தேனும் மீனும் எப்படி அமிழ்தனுக்கு அமைவது ஆக திருத்தி கொணர்ந்து, திருத்தினா சுத்தப்படுத்தி, தேனிலையும் மீனிலையும் இருக்கக்கூடிய அசுத்தங்களை எல்லாம் அகற்றி ராமபிரானுக்கு கொடுத்தான். நான் 1000 முறை பதிவு செய்திருக்கிறேன். தேன் எங்கு கிடைக்கும்? மலையினுடைய உச்சியில். மீன் எங்கு கிடைக்கும்? கடலினுடைய ஆழத்தில். அதுபோல ராமன் மீது இந்த gugan வைத்திருந்த அன்பு தேனைப் போல உயரமானது, கடலின் மீனை போல ஆழமானது என்பதை குறிப்பால் உணர்த்துவதற்கு தேனையும் மீனையும் அப்படி கொடுத்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறான் ராமன். நீங்கள் அடுத்த காட்சியை பார்க்கணும். இந்த தவக்கோலத்து ராமனை பிரிவதற்கு குகனிடத்தில் மனமில்லை. கங்கை கரையை கடக்க உதவினான். மறுநாள் அவன் புறப்பட போகின்றான் என்பதை அறிந்து அழுது துடித்து உங்களோடையே இருப்பேன் என்று பிடிவாதம் செய்கின்றான். கம்பன் ஒரு பாடல் வைப்பான். குகனொடும் அருவரானோம். எப்படி? குகனொடும் ஐவரானோ குன்று சூழ்வான் மகனொடும் அருவரானோம், குகனொடும் ஐவரானோம் குன்று சூழ்வான் மகனொடும் அருவரானோம், அகனமர் காதலைய நின்னொடும் எழுவரானோம். gugan சுக்ரீவன் வீடணனை சூரிய குலத்தில் பிறந்தவன், அரக்கர் குலம், வானர இனம், அதை விட ரொம்ப முக்கியம் விலங்கினத்தை அப்படி நட்பாக ஏற்றுக்கிறான். ஒரு வேட்டுவ குலத்தில் பிறந்த gugan, விலங்கினத்தில் பிறந்த சுக்ரீவன், அரக்கர் குலத்தில் பிறந்த வீடணனை சகோதரனாக ஏற்றுக்கொள்கின்றான். கங்கைக்கரையை கடப்பதற்கு மட்டும் அவன் உதவவில்லை. அவனை பற்றி ஒரு வார்த்தை உறவு ஆசிரியர்கள் எழுதுகின்றார்கள். யார்? ஜஸ்டிஸ் இஸ்மாயில் போன்றவர்கள், திருச்சி பேராசிரியர் பெரும்புலவர் ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள், அறிவுச்சுடர் ஆசாஞா போன்றவர்கள் பதிவு செய்கின்றார்கள். பின்னொரு சமயத்தில் பரதாழ்வார் நாட்டை ராமனிடத்தில் கொடுப்பதற்காக வருகின்றான். தூரத்திலிருந்து பார்த்த gugan பீரிட்டு எழுகின்றான். ஓ, மீண்டும் அண்ணனிடத்தில் போர் செய்வதற்காக படையை திரட்டி கொண்டு வருகின்றானோ என்று இவன் முன்னே போய் நிற்கின்றான். பிறகு bharathan உடைய செயல்களை பார்த்து மனம் மாறுகின்றான். அவன் முள்செடியில் பூத்த ரோஜா போல gugan. எப்படி? முள்செடியில் பூத்த ரோஜா போல gugan. அன்புக்கும் பண்புக்கும் நட்புக்கும் ரோஜாவைப் போல மலர்ந்து மனம் வீசுவான்.
எதிரிகள் என்று வந்துவிட்டால் முள் போல தன் குணத்தை காட்டுவான் என்பதை குறிப்பால் உணர்த்தி அந்த நாவாய் வேட்டுவனுடைய gugan என்கின்ற அந்த மனம் குணத்தால் உயர்ந்திருக்கிறான் என்று கம்பனுடைய படிக்கின்ற போதே நமக்கு ஆனந்த பெருக்கெடுத்து ஓடுகின்றது. இதுபோன்ற அரிய செய்திகளோடு மீண்டும் ஆனந்த ஆரம்பத்தில் சந்திப்போம். உங்களுக்கு எல்லா நாளும் இனிய நாளாக மாறட்டும், மலரட்டும். வாழ்க வளமுடன்.